சில பேருங்க நம்மகிட்டயே உறவு கொண்டாடி எப்படி இப்படி பண்ணுறீங்க, எப்படி அப்படி பண்ணுறீங்கன்னு கேட்டுட்டு இப்போ அவங்க நம்மள வருவ பிட்டிஷனாக பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. எப்படி இப்படியெல்லாம் இருக்கிறாங்க? மனசே எனக்கு சரியில்லை ஃப்ரெண்ட்ஸ். 2 நாளாக என்னமோ மாதிரியே இருக்குது. ஏன்னா இப்படியே இருக்கு, நம்மகிட்டயே எப்படி எது எதில் போய் ஆரம்பிக்கிறீங்க, என்ன பண்ணுறீங்க, ஏது பண்ணுறீங்கன்னு கேட்டுட்டு நம்மளுக்கே உழ வைக்கிறாங்க பாரு. இந்த காலத்தில் அது நம்மளாச்சும் இல்லாதப்பட்டவங்க சொத்து சுகம் வச்சுட்டு அப்படி இருக்கிறாங்க, மாதம் லட்ச லட்சமாக சம்பாதிக்கிறாங்க. அவங்களுக்கே பாருங்கள் எப்படியெல்லாம் என்ன வருதுன்னு.
ஏன் மேல உனக்கு நம்பிக்கை இல்லையா?
பொறாமை இங்கே பயங்கரமான பொறாமை.
நான் வேணா நான் மேல இருக்கலாம்.
ஐயோ, இந்த மாதிரி பொறாமை எங்கேயுமே நான் பார்த்ததில்ல.
ஆனா இன்னும் கொஞ்ச நாள்ல
பொம்பளைங்களாகட்டும் ஆம்பளையாகட்டும் இப்படிவா பொறாமை பண்ணுவாங்க?
ஹாஸ்பிட்டல் இருக்கிற எல்லாருக்கும் ட்ரீட்மெண்ட் பாக்குற மாதிரி கெஸ்ட் டாக்டரா பார்ப்பேன், புரியுதா?
இப்படி ஒன்றுமே தெரியாட்டா அப்படியே சர்க்கரையே வாயில் வெளியே வந்துடுமாங்க, அப்படி சர்க்கரையாட்டம் வாயில் பேசுகிறாங்க அப்படின்னு.
அதனால டாக்டர் கிட்ட எல்லாம் நீ கஷ்டப்படாத.
எனக்கே ஆச்சரியமாக இருக்குது, இப்படியெல்லாம் இருக்கிறாங்களா ஜனங்க அப்படின்னு.
நான் சொல்றத மட்டும் சாப்பிடு.
நம்ம வந்து காலையில் எழுந்திரிச்சி சாப்பாடு செஞ்சு வச்சுட்டு வேலைக்கு ஓடிட்டு வந்து ஒரு வீடியோ 2 வீடியோ போடுறோம், அதுலேயும் ஒரு பொறாமை பாருங்க.
டெஸ்ட் உங்களுக்கு மெடிசன்ல ஏதாச்சும் டவுட் இருக்கா சொல்லுங்க, நான் கிளியர் பண்றேன்.
அது இப்போ தான் இந்த 2-3 மாதமாக தான் நானே ஆரம்பிச்சிருக்கிறேங்க.
ஹாஸ்பிட்டல்ல டாக்டருக்கே ஏதாச்சும் டவுட் வந்துச்சுன்னா வச்சுக்கோங்க, எனக்கு என்னென்ன தெரிய வரும்னா பாத்துக்கோங்களேன்.
இதுக்கு முன்னெல்லாம் வீடியோலாம் என்னென்னு தெரியாது, விளையாட்டு போக்கில் ஆரம்பித்தேன். சரி கொஞ்சம் ஓடுறதுனால சரி நம்ம அப்படியே பண்ணிகிட்டு இருக்கிறேன், அவ்வளோதான்.
அப்படியே அப்புறம் வேற என்ன?